நல்லா நாள்பட்ட கரையெல்லாம் போக்க இந்த ஒரு லிக்விட் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு என்னமோ அதில் வந்து பெருசாக நம்பிக்கை இல்லை. பட் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து fresshoல வந்து ஆர்டர் போட்டு இந்த tiles cleaner வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். ஸோ ஆர்டர் போட்டு ஒன் ஆர் டூ டேஸ்ல எனக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. இந்த வாஷ் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு டூ டு த்ரீ மந்த்தாக வந்து யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் கரையாக வச்சிருந்து சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கரையாக்கி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்தா நிஜமாவே என்னால் நம்பவே முடியல, சுத்தமாக நம்ப முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஜஸ்ட் வந்து நீங்கள் லிக்விடை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம், இல்லை அப்படின்னா ஊற்றி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சிருந்து நீங்கள் வந்து போய் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா, நான் வந்து கையில் க்ளவுஸ் போட்டு கம்பி நார் வச்சு தான் தேய்ச்சேன். அவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த உப்பு கரை, நாள்பட்ட கரை அதெல்லாம் வந்து போக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த லிக்விட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய விதமான லிக்விடும் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே உங்கள் பேஜ் டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்க. லைவ் டெமோ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லா தேய்ச்சி விட்டு தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அதோட கலர் முன்னாடிக்கு இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஸோ பிரைட்டாக அண்ட் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்காம ஈஸியாக தேய்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே டேக் பண்ணுறேன்.